Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் சின்ன பாவக்காய் யூஸ் பண்ணி tasty யான குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு. கடுகு வெடித்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தாச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்குறதுக்காக உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே வதங்கினதும் பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காய் இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பாவக்காய் அப்படிங்கிறதுனால கசப்பு இருக்காது, அதனால் விதையோடே சேர்த்து வதக்கிக்கலாம். பாவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் வத்தல் பொடி. மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாவக்காய் குழம்புல புளியும் காரமும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கசப்பு அந்தளவுக்கு தெரியாது. இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எதையும் அரைச்சி ஊற்ற தேவையில்லை. பாவக்காய் மட்டும் கட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். இப்போ பாவக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போது புளி கரைச்சி வச்சுருந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து உங்களுக்கு திக்காக இருக்கணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக்கிக்கோங்க. இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மூடி வச்சு மூடி கூட லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப tasty யான ஈஸியாக செய்யக்கூடிய pavakkai kulambu. இது ரைஸ் கூடயும் சூட் ஆகும், தயிர் சாதம் கூட ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.